ரெண்டு வருஷம் முன்னாடி இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு ரெண்டு டாக்டர் ரெண்டு நர்ஸ் எல்லாம் இருந்தாங்க. இப்போ வந்து அந்த நர்ஸு ஸ்டாஃப் இல்லை. டாக்டர் வந்து ஒரு டாக்டர் தான் வந்துட்டு டாக்டர் தான் இருக்காங்க. அவங்களும் வந்து ஆறு மணி நேரம் தான் வந்து டியூட்டி பார்க்குறதா வந்து சொல்கிறாங்க. நெட்வொர்க்கே கிடையாத ஒரு ஏரியாவாக இருக்குது. அதனால் நூற்றி எட்டு கால் பண்ணுறது எங்களுக்கு ஒரு பெரிய விஷயமா இருக்கும். இதில் வந்து எங்களுக்கு இருபத்தி நாலு மணி நேரம் வந்து டாக்டர்ஸ் இங்கே தேவை. அதுவும் இல்லாமல் டாப்ஸ்லிப் பகுதியில் இருக்கிற எருமப்பாறை மலைவாழ் பழங்குடி கிராமத்தில் நான் பேசுகிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த கிராமம் மட்டும் இல்லாமல் கோழிகமுத்தி, கூமாட்டி, டாப் ஸ்லிப் அப்படின்னு அந்த பகுதியிலேருந்து மக்கள் இருக்காங்க. இந்த இந்த பகுதிக்கெல்லாம் சேர்த்தி தான் டாப் ஸ்லிப்பில் பிஹெச், அதாவது பிரைமரி ஹெல்த் சென்டர் இருக்குது. இந்த ஹெல்த் சென்டரில் பார்த்தீங்கன்னா டாக்டர்ஸ் டாக்டர்ஸ் பற்றாக்குறையாக இருக்குது. பற்றாக்குறை மீன் டாக்டர் வந்து ஆறு மணி நேரம் தான் டியூட்டி பா டியூட்டி போட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. ஆனால் எங்களுக்கு வந்து இருபத்தி நாலு மணி நேரம் வந்து டாக்டர்ஸ் அங்கே வேணும், அதுவும் பர்மனெண்ட்டாக வேணும்னு நாங்கள் எதிர்பா சொல் சொல்லிகிட்ருக்கோம். ஏன்னா இங்கே வந்து நிறைய ஆனை, கரடி, புலி அப்படிங் அப்படிங்கிற மிருகங்கள்லாம் நடமாடி எந்த நேரத்தில் என்ன நடக்கணும் அப்படிங்கிறது தெரியாமல் தான் மக்கள் எல்லாம் வந்து நடமாடிட்டு இருக்கிறாங்க. இது ஒரு பெரிய இஷ்யூவாக இருக்குது. எங்களுக்கு இருபத்தி நாலு மணி நேரம் வந்து டாக்டர்ஸ் இங்கே தேவை. அதுவும் இல்லாமல் ஒரு நூற்றி எட்டு வந்து ஒரு ஆம்புலன்ஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. இது வந்து ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கு தான் வந்து கவர்மெண்ட்டு வந்து ஃபாரஸ்ட் வனத்துறையிலிருந்து கொடுத்தாங்க. இந்த வனத்துறையிலிருந்து கொடுத்த ஆம்புலன்ஸை பார்த்தீங்கன்னா நூற்றி எட்டை வந்து கன்வெர்ட் பண்ணிவிட்டு எங்களுக்கு இருபத்தி நாலு மணி நேரமும் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கிட்ட இருக்கும்போது நாங்கள் கேட்குற டைம் வந்து இருபத்தி நாலு மணி நேரம் எந்த டைமாக இருந்தாலும் வந்து அவங்க வந்து சப்ளை பண்ணுவாங்க, அதாவது அனுப்பி வைப்பாங்க. எந்த எமர்ஜென்சி ஆனாலும் வருவாங்க. இது வந்து நூற்றி எட்டு அப்படிங்கும்போது நாங்கள் கால் பண்ணுறோம், எங்கள் ஏரியாவில் நெட்வொர்க்கே கிடையாத ஒரு ஏரியாவாக இருக்குது. அதனால் நூற்றி எட்டு கால் பண்ணுறது எங்களுக்கு ஒரு பெரிய விஷயமா இருக்கும். இது இல்லாமல் கூமாட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தி ரெண்டு முப்பத்தாறு கிலோமீட்டருக்கு அந்த சைடு இருக்குது. அங்கிருந்து ஒரு எமர்ஜென்சி அப்படின்ட்டு வந்தால் அங்கிருந்து எப்படி நூற்றி எட்டு கூப்பிட முடியும்? ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கு தான் எங்களுக்கு ஃபுல் சப்போர்ட்டாக இருக்கிறனால அங்கே ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டை தான் நாங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணுவோம். அப்போ அவங்க தான் எங்களுக்கு வந்து ஃபுல் ஹெல்ப் ஹெல்ப்பாக இருக்கும். நூற்றி எட்டுக்கு கூப்பிடும்போது நெட்வொர்க் இருந்தால் எவ்வளோ சார் கூப்பிட முடியும்? இப்படி இது ஒரு பெரிய குறையாக இருக்குது எங்களுக்கு. அது இல்லாமல் ஸ்டாஃப் நர்ஸ் இல்லை. ரெண்டு முதல்ல வந்து தங்கிட்டு இருந்தாங்க, இப்போ வந்து தங்குறது இல்லை. இருபத்தி நாலு மணி நேரம் இருந்தாங்க. ரெண்டு வருஷம் முன்னாடி இருபத்தி நாலு மணி நேரம் இருக்குது, ரெண்டு டாக்டரு ரெண்டு நர்ஸ் எல்லாம் இருந்தாங்க. இப்போ வந்து அந்த நர்ஸு ஸ்டாஃப் இல்லை. டாக்டர் வந்து ஒரு டாக்டர் தான் வந்துட்டு டாக்டர் தான் இருக்காங்க. அவங்களும் வந்து ஆறு மணி நேரம் தான் வந்து டியூட்டி பார்க்குறதா வந்து சொல்கிறாங்க. இதை இந்த கோரிக்கை அதனால் வந்து எங்களுக்கு இருபத்தி நாலு மணி நேரம் வந்து டாக்டர்ஸ் வேணும் அப்படிங்கிற கோரிக்கையை வந்து தமிழ் நமது தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கும் சப் கலெக்டர் கோயம்புத்தூர் மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கும் சுகாதார சுகாதாரத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் வந்து ஒரு மலைவாழ் மக்கள் சார்பாகவும் பொதுமக்கள் சார்பாகவும் ஒரு கோரிக்கையாக நாங்கள் வைக்கிறோம். எங்களுக்கு இதை வந்து கூடிய சீக்கிரம் வந்து நல்ல ஒரு தீர்மானம் எடுத்து எங்களுக்கு ஒரு நல்ல வழி செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மலைவாழ் மக்கள் சார்பாக வந்து நாங்கள் ஒரு கோரிக்கையாக நாங்கள் வைக்கிறோம்.